அடுப்பே இல்லாமல் ஐந்து நிமிடத்தில் வந்து சூப்பரான ஹெல்தியான பர்ஃபி பண்ணணுமா, இந்த மாதிரி பண்ணுங்கள். ஸோ பொட்டுக்கடலை வந்து ஒரு டம்ளர் நான் எடுத்துக்கிறேன். இந்த ஒரு டம்ளர் பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் இருக்கும். இந்த பொட்டுக்கடலையை ஃபஸ்ட்டு நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பட்டா அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ நம்ம எந்த டம்ளரில் பொட்டுக்கடலை எடுத்தோமோ அதே டம்ளரில் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. ஒரு முக்கால் டம்ளர் போதும். ஸோ இதையும் லைட்டாக மிக்ஸி ஜாரில் போட்டு அடிச்சுக்கலாம். இல்லைன்னா இதில் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் நான் மிக்ஸி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, பொட்டுக்கடலையும் நாட்டு சர்க்கரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் சுகரும் ஆட் பண்ணிக்கலாம். பட் சுகர் வந்து ஹெல்த்தியாக இருக்காது. அதனால தான் நான் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து ஒரு ஐம்பது மில்லி நெய் எடுத்துக்கிறேன். நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இதை ஃபுல்லாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ கெட்டி இல்லாமல் நல்லா வந்து பிசைஞ்சிக்கோங்க. ஸோ எல்லா நெய்யையும் ஊற்றி இதை பிசைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து இதில் பால் ஊற்றிக்கோங்க. ரெண்டு டீஸ்பூனுக்கு அதிகமாக ஊற்றுனீங்கன்னா இது கொல கொலன்னு ஆகிடும். ஸோ கரெக்டாக ரெண்டு டீஸ்பூன் மட்டும் ஊற்றிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஃபுல்லாக பிசைஞ்சிடுவோம். இப்போ வந்து கையில் வந்து நம்ம நல்லா நெய்யை தொட்டுக்கிட்டு இதை வந்து உருண்டை உருண்டையாக பர்ஃபி மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். டிசைனுக்காக மேலே வந்து நான் பொட்டுக்கடலையை வச்சுக்கிறேன். ஸோ இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்பவும் ஹெல்த்தியான ரெசிபி. குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் பண்ணி கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.